அவங்களுக்கு முதல் பரிசு அந்த போட்டியில வென்று விட்டார்.
ம் ம்.
போட்டியை அறிவிச்சாச்சு. அரங்கத்துக்குள்ள ஏற்பாடு, அரங்கம் குளிரூட்டப்பட்ட அரங்கம், அரங்கத்துக்குள்ள ஏற்பாடு பண்ணி தொடங்கியாச்சு போட்டியை. கைதட்டல் எல்லாரும் தட்டிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கைதட்டல் குறைஞ்சிக்கிட்டே வருது.
சரி, அஞ்சு மணி நேரம் இல்லையா?
கழுதை தேஞ்சி கட்டரும்பாதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஆமா, விளையாட்டா? உடம்புல ஆரோக்கியம் இருந்தா தானே தட்ட முடியும். கொஞ்சம் தூரம் நடக்கவும் முடியல. இல்லை, அப்ப என்னாச்சு, அஞ்சு மணி நேரமா தட்ட முடியல. ஒரே ஒரு ஆள் மட்டும் தட்டிக்கிட்டே இருக்காரு. அஞ்சு மணி நேரம் பரிசு வென்றாச்சு, போட்டியில வெற்றி பெற்றுட்டார். இப்ப மேடையில் அறிவிக்கிறாங்க, ஐயா ரொம்ப நேரமா அஞ்சு மணி நேரம் சரியா கை தட்டி முடிச்சிருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு தான் பரிசு, முதல் பரிசு, நீங்க மேடைக்கு வாங்கன்னு சொல்லியாச்சு.
ம்.
மேடைக்கு வாங்கன்னா ஒருத்தர் தானே எந்திரிச்சு வரணும், ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்தாங்க.
ஆமாம், ரெண்டு பேர்
என்ன எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறாங்க, ஒருத்தர் தானே கை தட்டினாரு, ரெண்டு பேர் வர்றாங்களே என்னன்னு பார்த்தா ஒருத்தருக்கு வலது கை இல்லை, ஒருத்தருக்கு இடது கை இல்லை, ஆளுக்கு ஒவ்வொரு கை இல்லை.
அதானே. ம்.
ஆனாலும் நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையில ஆளுக்கு ஒரு கையை சேர்த்து ரெண்டு பேரும் தட்டி பரிசை தட்டி விட்டார்கள்.
ஓ, பார்த்தீங்களா?
எப்படி இந்த நம்பிக்கை முதல்ல முக்கியம் இல்லையா?
ம்
எல்லாரும் நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன். படுத்தா காலைல எந்திரிச்சிருவோங்கிற நம்பிக்கை, கடன் வாங்கினா நாளைக்கு கட்டிடலாங்கிற நம்பிக்கை, கொடுத்தாலும் நாளைக்கு அவர் கொடுத்துருவாருங்கிற நம்பிக்கை. ஒரு காலத்துல நம்பிக்கை இருந்துச்சு. கடன் வாங்கினவங்க தான் பயப்பட்டாங்க. நீரிடை உறங்கும் சங்கு, நிழலிடை உறங்கும் மேதி, தாரிடை உறங்கும் வண்டு, தாமரை உறங்கும் செய்யால் அப்படின்னு ராமாயணத்துல ஒரு வெண்பா இருக்கு. கம்பர் பாடுறாரு, நீரிடை உறங்கும் சங்கு, தண்ணிக்குள்ள சங்கு நிம்மதியா தூங்குதான். தூக்கம் யாருக்கு வரும்?
ம்.
கவலை இல்லாத ஆளுகளுக்கு தூக்கம் வரும்.
ஆமாம்.
இன்னும் சொல்லப்போனா சந்தோஷம் அதிகமாக இருந்தாலும் தூக்கம் வரும், வராது, தூக்கம் வராது.
ம். வராது.
கவலை அதிகமாக வந்துட்டாலும் தூக்கம் வராது. கடன் வாங்கினவங்க எல்லாம் கவலைப்பட்டாங்களாம் ஒரு காலத்தில், எப்படி கட்ட போகிறோமோ, தினமும் வேலை இருக்கணும், கொடுத்தவர் வந்தாருன்னா அப்படி பயமாக இருக்குமே
சரி.
சங்கத்துக்கு போனா ஆயிரம் ரூபாய் பிடிச்சிக்கிறாங்களே.
ஆ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு அப்போ. இப்போலாம் அப்படி இல்லை, கடன் கொடுத்தாலும் தான் பயப்படுது, கொடுப்பானோ கொடுக்க மாட்டானோ, ஆமாம் இவன் கேட்குறேன் ஓயாம, இவன்கிட்ட கொடுத்துவிட்டு நம்ம எத்தனை நாளைக்கு அலையிறது, வீட்டுக்கு போனால் வீட்டில் பூட்டை கட்டி பூட்டை தொங்க போடுறேன்.
ம்.
அடிப்பானோ?
ஆமாம், ஒரு வேளை அலைபேசின்னு ஒன்று வச்சுருக்காங்க, தொடர்பு கொண்டா இப்போ தொடர்பு இல்லைக்கு வெளியே இருக்கோம்னு சொல்கிறாங்க, எங்கிட்ட காசு அப்படின்னா கொடுத்தாலும் கவலைப்படுற நிலைமை மாறி போச்சு. ஆனாலும் கவலை யாருக்கு வந்துச்சு? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கவலை. புதுசாக கல்யாணம் பண்ண வீட்டில் தூக்கமே வராது தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
புது மாப்பிள்ளை பொண்ணுன்னா ஒரு வாரம் தூங்க மாட்டாங்க,
ஆ
அது ஆமா, பல பல வேலையெல்லாம் இருக்கும்ல, விடுங்க அதை போய்க்கிட்டு.
இருக்கும் சந்தோஷத்துலங்க. நீங்க ஏன் தப்பு தப்பா கணக்கு போடுறீங்க? ஆமாம், சந்தோஷத்துல தூக்கம் வராது. மாப்பிள்ளை வெளிநாடு வேலைக்கு போறாருன்னு திடீர்னு பொண்ணை விட்டுட்டு மாப்பிள்ளை போயிட்டாருன்னா அப்பவும் தூக்கம் வராது.
ஆமா,
ஓ ஓ
கூடவே இருந்த மாப்பிள்ளை திடீர்னு ஒரு வாரத்தில் கிளம்பிட்டாங்கன்னு மீண்டும் ஒரு வாரம் தூக்கம் வராது. அப்படின்னா சந்தோஷமா இருந்தாலும் தூக்கம் வராது, அதே நேரத்தில் விட்டுட்டு போயிட்டாலும் தூக்கம் வராது. இப்போ தூக்கம் யாருக்கு வரணும்?
ம்.
சங்கு தூங்குதுன்னு தசரதருக்கு பாடுறாரு. அங்கே கம்பர் பாடுறார். அயோத்தியில தசரதருடைய ஆட்சியில சங்கு தூங்குகிறதா நிம்மதியா? சங்கு தண்ணிக்குள்ள தூங்குறதுக்கு என்ன காரணம்?
இலங்கைடா,
நீரிடை உறங்கு சங்கு, நிழலிடை உறங்கு மேதி. மேதினா எரும மாடு. எரும மாடு நிம்மதியா தூங்குது. ஏன்? போதுமான வயிற்றுக்கு ஆகாரம் கிடைச்சிருச்சுன்னா நிழல்ல எரும மாடு படுத்துரும்.
ஆமாம்.
நிழல்ல எரும மாடு படுத்துருச்சுன்னா தண்ணிக்கு போகாது. பொதுவாக எருமைக்குன்னு ஒரு குணம் உண்டு, வெயில் அதிக நேரம் நிற்காது.
ம்.
பசுமாடு ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கும், பசுமா எரும மாடு நிற்க முடியாது. ஏன்னா வெயிலை தாங்குற சக்தி எருமைக்கு கிடையாது, பசுமாட்டுக்கு உண்டு.
ஆ.
அப்போ எரும மாடு என்ன செய்யும்? தண்ணி கிடந்தா எங்கனையாவது போய் தண்ணிக்குள்ள விழுகலாமான்னு நினைக்கும்.
ஆ.
அது சாக்கடையாக இருந்தாலும் யோசிக்காது, விழுந்துடும்.
விழுந்துரு விழுந்துரு.
அதான் எருமைக்கு உள்ள குணம். ஆனால் அப்படி தண்ணிக்குள்ள விழுகக்கூடிய எரும மாடு அயோத்தியில போய் குளத்துக்குள்ள விழுகலையான், நிழல்ல தூங்கிருச்சான். அதனால சங்கு நிம்மதியா தூங்குதான். எப்படி பாடுறாரு பாருங்க, நிழலிடை உறங்கு மீதி.
தாரிடை உறங்கு வண்டு. தார்னா மாலை, மாலையில வண்டு தூங்குதான். மலர்ல தேன் எடுக்கக்கூடிய வண்டு, ஒரு மலர்ல எவ்வளவு தேன் இருக்கும்? ஒரு திணை அளவு இருக்கும். திணை அளவு தேனை குடிச்ச வண்டுக்கு தூக்கம் வருமா அப்படின்னா அந்த வண்டுக்கு அந்த மலர் தேன் எவ்வளவு கொடுத்திருக்கும் என்ற உயர்வான கருத்து இருக்காங்க.
ஓ
அப்ப அவ்வளவு குடிச்சிருச்சு, மயக்கத்துல அந்த மாலையிலே தூங்கிருச்சு. தாரிடை உறங்கு வண்டு. தாமரை உறங்கும் செய்யாள். செய்யாள்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி அயோத்தியில தூங்குறாளாம்ங்க. மகாலட்சுமி தூங்குனா என்ன அர்த்தம்?
அதானே.
மகாலட்சுமி கடைக்கன் பார்வைப்பட்டவனுக்கே தூக்கம் வராது.
ஆமாம்,
ஒருத்தனுக்கு நாளை காலையில ரெண்டு கோடி ரூபா கிடைக்குதுன்னா தூங்குவானா?
அதானே.
அவனும் தூங்க மாட்டான், பக்கத்து வீட்டுக்காரனையும் தூங்க விட மாட்டான். ஆனா பாருங்க, மகாலட்சுமி அயோத்தியில தூங்குறா அப்படின்னா அங்க எல்லாரும் கோடீஸ்வரர்களா அப்படின்னா கோடீஸ்வரர்கள் இல்ல, எல்லாத்தையும் பணம் இருந்துச்சு, அதை விட போதுங்கிற மனசு இருந்துச்சான்.
ம் ம்
அதனால இதுக்கு மேல வேண்டாம், அதனால மகாலட்சுமிக்கு யாரும் கூப்பிடலையா, மகாலட்சுமி தூங்குனா. இங்க என்ன நடக்குது தெரியுமா? எவ்வளவு கொடுத்தாலும் பத்தலைங்கிறேன் நம்ம ஆளு. ரெண்டாயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க, சம்பளம் நூறு ரூபா குறைக்கலையே நம்ம ஆளுங்க.
ம் பத்தியில. ஆ
எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, நம்ம ஆளுகளுக்கு இந்த எண்ணம் வருதா? இப்படி சிந்தனை தான். நான்லாம் நாடக உலகத்துக்கு வர்ற போது நான் பன்னெண்டரை மணிக்கெல்லாம் நாரதர் வந்துடுவேன். பன்னெண்டரை மணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மணிக்கு நாரதர் மேடைக்கு வர்றேன். பார்த்துக்கிட்டு தான் நீங்களும் இருக்கிறீங்க. என்ன நடக்குதுங்க? ஏன் இந்த காலதாமதம்? எதனால் இது ஆகுது? யாராவது யோசிச்சிருக்கோமா? என்ன சொல்ல முடியும்? என்ன விளக்க முடியும்? பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்றார் முன்னோர்கள். இருக்கா? கேளிக்கை வீடு கேளிக்கை கூத்துகளா ஆகி போச்சு நிலைமை. ஏன்னா இங்கேயும் தப்பு இருக்கு, அங்கேயும் தப்பு இருக்கு. யாராவது ஒருத்தர் தெளிவா இருந்தான்னா, ஏ உனக்கு வேலை இல்லையா, சும்மா இல்லையா, நாடகத்தை நடக்க முடியான்னு சொல்றது நாங்க. எப்படி இருக்கு நிலைமை? இப்படி எல்லாம் அத்தனை இந்த உள்ளதை பேசுனதுனால தான் எனக்கு ரொம்ப பகை அதிகம், எனக்கு பேச முடியும். இங்கே அவரை பற்றி தான் இப்போ சொல்ல நினைச்சேன். நீங்கள் அவரை பற்றி மட்டும் இல்லை, பொதுவாகவே சொல்லணும். வள்ளலாருக்கு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி.
ம்
வள்ளலார் கடலூர் மாவட்டம் மருதூர்ல பிறக்கிறாரு. அவருக்கு வயசு ஏழு. அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, தம்பியை கூப்பிட்டு சொல்றார், தம்பி சோமு செட்டியார் வீட்டில் பிரசங்கம், செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லிட்டு கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வந்திருப்பான்னு சொல்லி அனு அனுப்புறாரு அண்ணன்.
சரி.
இப்போ வள்ளலார் போறார். வள்ளலாருக்கு அதுக்கப்புறம் தான் வள்ளலாருங்கிற பட்டமே வருது. அப்போ சின்ன பிள்ளை, வயசு ஏழு.
ம் ம்
ஏழு வயசுல ராமலிங்கம் சோமு செட்டியார் வீட்டுக்கு போறாரு. சோமு செட்டியார் பார்க்கறாரு, என்னப்பா ராமலிங்கம் உங்க அண்ணன் வரலையா? ஆமாங்க ஐயா, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல், அதனால என்னைய வர சொன்னாங்க. ஏப்பா இதெல்லாம் முன்னாலே சொல்றது இல்லையா? முன்னாலே சொல்லியிருந்தா நான் வேற ஏற்பாடு பண்ணியிருப்பேன்னு செட்டியார் கொஞ்சம் கோவப்பட்டார்.
சரி.
ராமலிங்கம் பிள்ளை கேட்டாராம், என்ன செட்டியார் காய்ச்சல் என்ன ஒரு வாரத்துக்கு முன்னால் வீட்டுக்கு கடிதம் போட்டா வர நாங்கள் உங்களுக்கு சொல்றதுக்குன்னாரு. அவர் ஒன்றும் பேச முடியலை. சரி வந்த வேலையை பாருங்கன்னாரு. நான் வேணாமா க க பெரிய புராணம் படிக்கட்டுமான்னாரு. சரி படிங்க. பெரிய புராணம் படிக்க ஆரம்பிச்சார் ராமலிங்கம். ஏழு வயது, ஒரு மணி நேரம் எப்படி கடந்ததென்று கணிக்க முடியல, அவ்வளவு வேகமா போயிருச்சு. இப்ப செட்டியாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ம் ம் ம்
இப்ப சொல்றாரு, ராமலிங்கம் நாளைக்கு நீங்களே வந்துருங்க, உங்க அண்ணனை வர வேண்டான்னு சொல்லுங்கன்னாரு.
எப்படி தம்பி கிட்ட கோவப்பட்டாரு அண்ணன் ஏன் வரலன்னு, ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு மாற்றம் வருது பாருங்க. நாளைக்கு அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லுங்க, நீங்களே வந்துருங்க. இப்ப செட்டியார் கோவப்பட்டாரா, வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெளுகன்னு.
ஆமா.
வயசானா மட்டும் பத்தாது, புத்தியும் நடைமுறையும் சரியா இருக்கணும், அப்பத்தான் பேர் வரும். வயசு ஆகிட்டா மட்டும் போதுமா? நாரதர் வந்து நிற்கிறேன், கண்ணை முழிக்காம தாளம் போடுறாரு.
ஆமா.
இங்க பொம்பளை பிள்ளை நின்னா முழிச்சுக்கிட்டு தாளம் போடுறாரு.
உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு அந்த ரகசியம்.
எப்படி அது? அப்போ ஒரு மனிதனுடைய நடவடிக்கை, அவனுடைய செய்கை, குணம் உயர்த்துவதும் தாழ்த்துவதுமா இருக்கு.
ஆ,
அவர் முழிச்சிருந்தாருன்னா அந்த திரைச்சியில நனைஞ்சிருக்குமா?
பெண் மயக்கம்.
உங்களுக்கு எங்க இருக்கணும்? ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே காசு காரியத்துல கை பாடினாங்கல்ல, எப்படி பாடியிருக்காங்க?
ஆ,
காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுறது இல்லை, இல்ல எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. அப்படிப்பட்ட வள்ளலார என்ன பண்ணாரு சோமு செட்டியாரு? ஐயா ராமலிங்கம் நடந்தே வந்தீங்க, நடந்து போகாதீங்க, அதனால என்ன செய்றீங்க, சாரட்டு வண்டி கட்டி தர்றேன், அதுல ஏறி போங்கன்னு சொல்லி ஒரு சாக்கு நிறைய பணத்தை கட்டி அனுப்புனார் அவங்க.
ஓ
அந்த காலத்துல அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்கள் இருந்திருக்காங்க பாருங்க. ஒரு சாக்குல பணத்தை கட்டி வள்ளலாருக்கு கொடுத்து அனுப்புறாங்க.
சரி.
அவர் பாருங்க, குடும்ப வறுமையில இருக்கு, அது போனா தான் சாப்பிடலாம். ஆனாலும் அவருக்கு அந்த பணத்து மீது பற்று இல்லை. போற வழியில பாலும் கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு போயிட்டாரு ஒரு மூட்டை பணத்தை.
ஐயோ ஆ இதெல்லாம்
மனசு வருமா? இன்னைக்கு நாட்டில் ஏதாவது பிரச்சனைனா கட்டி போடுறாங்க, எங்கெங்கேயோ கட்டி வைக்கிறாங்க, பிணவரையெல்லாம் காசை வைக்கிறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வழி இல்லை. ஆனா பள்ளத்துல குளத்துல மண்ணுக்குள்ள தீய வச்சு கொளுத்துற மனசு இருக்கே தவிர ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க முடியல. சமத்துவம் பேசுற எல்லாரும் சமதர்மமா நடந்து கொள்வீர்களா என்பதுதான் கேள்விக்குறி. ஒரு மேடு ஒரு பள்ளம், மேடும் பள்ளமும் சமமாகணும்னா மேட்டுல ரெண்டு கூட மண்ணு போட்டா பள்ளத்துல நாலு கூட மண்ணு போடணும். அதான நியதி, அப்பதானே சமமாகும்.
ஆமாம்.
இங்க அப்படி இல்லை, பேச்சு தான் பேச்சா இருக்கு.
ம்
ஏட்டு சுரக்கா கறி உதவாதுன்னு மேட்லையும் ரெண்டு கூட பள்ளத்துலையும் ரெண்டு கூட, மேடு மேடாவே இருக்கு, பள்ளம் பள்ளமாவே இருக்கு. யார் சரி செய்வா?
ஓ
யார் சரி செய்வா? எப்படி இருக்கு இந்த நாட்டினுடைய தட்டமும் திட்டமும்? ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சட்டப்படி செஞ்சா தப்பு கூட செய்யலாம், அந்த நாடு கற்பிக்குது.
எப்படி?
சட்டப்படி செஞ்சா தப்பு கூட செய்யலாம்.
ஆ
ஊருக்குள்ள சீட்டாடுனா பிடிச்சி கொண்ட உள்ள வைக்கும் காவல்துறை.
ஆமாம்
ஊருக்குள்ள சீட்டாடுங்கன்னா பிடிச்சி கொண்ட உள்ள வைக்கும்.
ஆமா.
ஆமாம்.
ஆனா சட்டப்படி ஆன்லைன்ல ஆன்லைன் ரம்மின்னு அலைபேசியில் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் செத்து போனாங்க, இன்னும் தடை பண்ண வழி இல்லை. கேப்பியலா? வாய்ப்பு இருக்கா? நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும், நம்ம அதெல்லாம் தாங்குமா? நினைச்சு பார்க்கணும்ல என்னென்னலாம் நடக்குது, எது சரியா இருக்கு.
ம்
முடவனை மூர்க்கன் கொன்றால் மூர்க்கனை முனிதான் கொல்லும், மடவனை வலியான் கொன்றால் மரணிதான் அவனை கொல்லும், தடைவரை முளை மாதைக்கு தரணியில் உள்ளோர்க்கெல்லாம் வலியனை அடித்த கோலும் உன்னையும் அடிக்கும் என்று விவேக சிந்தாமணி சொல்லுது. அத்தனையும் சொல்லி வச்சு என்ன செய்ய, படிக்கவோ அதை பின்பற்றவோ ஆள் இல்லை என்பதுதான் பெரிய வேதனைக்குரிய விஷயம். அத்தனை விஷயங்கள் இருந்தும் வள்ளலார் மேலே வழக்கு போட்ட உலகம். வள்ளலார் பாடிய திருவருட்பா தப்புன்னு வழக்கு, கடலூர் நீதிமன்றம். நீதிபதி யாரு? அன்னைக்கு வெள்ளைக்காரன் ஆட்சி நம்ம நாட்டில், வெள்ளைக்காரன் தான் நீதிபதி. வழக்கறிஞர் யார் தெரியுமா?
ம்
முத்துசாமி ஐயர்.
வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு. நீதிபதி உத்தரவு, வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வரணும். மக்கள்லாம் பதறி போனாங்க. வள்ளலாரே நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டாங்களே ஆஹா அப்படின்னு ஊரே கூடிருச்சு.
சரி.
கூடி உட்கார்ந்துருக்கா அமைதியா, வள்ளலார் வரப்போறாருன்னு. வள்ளலார் உள்ள நுழையிறாரு. வள்ளலார் உள்ள நுழையிற போது எல்லாரும் எந்திரிச்சு நின்று கும்பிட்டாங்களாம். இந்த வழக்கு தொடுத்தாருல ஆறுமுக நாவலர், அவரும் எந்திரிச்சு நின்று கும்பிட்டுருக்கிறார். இதை பார்த்து விட்டார் நீதிபதி. ஏயா நீ தான் அவருக்கு எதிரி, நீ தான் வழக்கு தொடுத்த, நீ ஏயா அவரை கும்பிட்டான்னு நீதிபதி கேட்கிறாரு.
ம்
அவர் சொன்னாரா, என்னன்னு தெரியலைங்க, அவர் வந்தோடனே என்னை அறியாம கும்பிட தோணிருச்சு கும்பிட்டேன்னாரு.
ஆ
எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தோன்னே கும்பிட தோணி இருக்குல்ல, அதான் யதார்த்தம்.
ம்
இன்னைக்கும் சில பேரை பார்த்தா அண்ணே வாங்க நல்லா இருக்கலான்னு கும்பிட்றோம், கும்பிட தோணுது.
ஆமாம். ம்
இன்னும் சில பேரை பார்த்தா கும்பிடு தொலைக்கணும்னு தோணுது. பயத்திலே வச்சிருக்காங்களே, பயமுறுத்தியாவா வாழ முடியும்? நல்லா இருக்குமா? நினைச்சு பாருங்க. அப்ப வள்ளலார் பாடிய திருவருட்பா சரின்னு செய்தவர் யார் தெரியுமா? ஒரு இஸ்லாமியர். திருநெல்வேலி பக்கத்துல இடர் இல்லாக்குடி என்ற ஊர்ல பிறந்த செய்குத்தம்பி சதாவதானி இஸ்லாமிய மகன்தான் மேடை போட்டு முழங்கி இந்த நாட்டில் திருவருட்பா உயர்ந்தது என்று சொல்லி காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் கூட்டிட்டு போய் கூரண கும்ப பூரண கும்ப மரியாதை நடத்தப்பட்டிருக்கிறது. இது வரலாற்று சான்று. ஏத்துக்குமா நாடு நடக்குது அந்த உலகத்துல எல்லாம் ஏட்டு சுரக்கா கறிக்குதோ அதுங்கிற மாதிரியே ஒவ்வொன்று இருக்கு. அப்பேற்பட்ட வள்ளலார் பாடிய திருவருட்பா நல்லது. உடலுக்கு
கொஞ்சம் கொஞ்சம்
என்ன சத்தம், அமைதியா இருங்க. அப்படி என்னன்னா வள்ளலார் சென்னையில் இருக்கிற போது ஒரு பாதையில் எப்போதும் போவாராம்.
ம்
ஒரு நிர்வாண சாமியார் ஒரு திண்ணையில் உட்காந்துக்கிட்டு போற வர ஆளுகளை பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த நாய் போகுது, இந்த நரி போகுது, இந்த மாடு போகுது, இந்த எருமை, இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ஒரு நாள் வள்ளலார் புறப்படும் போது சீடர்கள்லாம் சொன்னாங்களாம், சாமி இன்னைக்கு இந்த பாதையில் போக வேண்டாம், நம்ம வேற பாதையில் போவோம்.
சரி. ம்
ஏன்னு கேட்டாராம். அங்கே ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு, ஒரு அம்மன சாமியார் உட்காந்துக்கிட்டு போற வர ஆளுகளை அசிங்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நம்ம அந்த பாதையில் போக வேண்டாம்னு சொன்னாங்களாம்.
சரி.
அவர் சொன்னாராம், அப்படிலாம் நினைக்காதீங்க, நம்ம அதில் தான் போகணும்னு. இப்போ வள்ளலார் அந்த பாதையில் வர்றாரு. இந்த எல்லாரையும் அசிங்க அசிங்கமாக பேசினார் பாருங்க.
ஆமாம்.
அவர் இருக்கிறத தாண்டும் போது அவர் சொன்னாராம், இதோ மனிதர் போகிறார் என்று.
ஓ
அது வரைக்கும் எல்லாரும் என்னென்னமோ சொன்ன அந்த சாமியாரு வள்ளலார் போகும்போது இதோ மனிதர் போகிறார் என்றாராம். அப்படி மனிதர்களும் மனிதராக, மனிதர்கள் மாணிக்கமாக, மனிதர்கள் தெய்வமாக வாழ்ந்த மகான்கள் நமக்காக விட்டு சென்ற எண்ணற்ற இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் அத்தனை இருக்கு. நடைமுறை கருத்துக்கள் எல்லாம் அதையெல்லாம் அள்ளி தெளிப்போம். பிறைக்கு கொள்பவர்கள் எடுத்துக்கொள்ளணும். வடை கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்பார்கள். அந்த வகையிலே கடைசியாக அந்த அம்மன சாமியாரே அந்த இடத்தை விட்டு போக வச்சுட்டார் ஐயா.
ஓ
அம்மா அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாருன்னு நம்ம யோசிக்கணும். அவ்வளவு உயர்ந்த சிந்தனையும் தத்துவமும் கருத்துக்களும் நமக்குள்ள உண்டு. அப்படிப்பட்ட உயர்ந்த நாடு தமிழ்நாடு. அந்த தமிழை போற்றுவோம். இந்த இடத்தின் சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு இல்லையா? காசா லேசா, காசா லேசா, காசா லேசா. காசு இருந்தா தாண்டாதம்பி நாடு மதிக்கும், காசு இல்லாதவனை கழுத கூட எட்டி உதைக்கும். கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல, காதலி பாப்பா காரணம் கேப்பா ஏது சொல்வதென்று புரியல என்று ஒவ்வொருத்தரும் அவரவர் அறிவுக்கேற்றபடி பாடியிருக்கின்றார்கள். எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன்னார் ஒருத்தர். காசேதான் கடவுளப்பா, அது கடவுளுக்கும் தெரியும்னார் ஒருத்தர். இடையில ஒருத்தர் சொன்னார், பணம் என்னையா பணம் குணம் தானையா நிரந்தரம். இருந்ததா பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்றாகிவிட்டது. இருந்தாலும் இந்த இடத்தின் சிறப்பிலே நாடுற
உங்கள் முன் நாரத நடிக்க அன்பு அண்ணன் கவிராஜ் அவர்களை பாராட்டி குண்டுலாவைச் சேர்ந்த ஆட்டோ உரிமையாளர் அன்பு தம்பி சார் அவர்கள் இருநூறு அன்பு சொல்லார்கள்.
அன்பளிப்புலங்க மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு நன்றி. உளமார்ந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லே, பிழைக்கும் மனிதன் இல்லே.
பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லே, பிழைக்கும் மனிதன் இல்லே. பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே
ஒண்ணும் தெரியாதானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே.
ஒன்னும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாடும் தப்பாதே.
என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை,
என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை
உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே.
பணம் பந்தியிலே
குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. ஆளையாளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான்.
ஆளையாளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழு உன்னைத்தான்.
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை நமக்கு.
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை.
பணம் பந்தியிலே
குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
உன்னால் உயர்ந்த நிலை அடைந்தோர் நிறைய பேர்கள் உண்டு.
அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கண்டு.
உன்னால் உயர்ந்த நிலை அடைந்தோர் நிறைய பேர்கள் உண்டு. அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பு
உனது நிலை தாழ்ந்த பின்பும் ஒதுங்குவார்கள் கண்டு. மன்னாய் அவரை மதித்து நீயும் துணிவு மேற்கொண்டு,
மன்னாயவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு
உயர்ந்து நீயும் பாடுபட்டால் வெற்றி உண்டு.
பணம் பந்தியிலே
குணங்குப்பையிலே பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே.
பணம் பந்தியிலே
குணக்குப்பையிலே
நன்றி நன்றி நன்றி. பணத்துக்கும் குணத்துக்கும் பரீட்சை நடக்குது, பார்த்து நடந்துக்க தம்பி என்று முன்னோர்கள் காட்டிய வழியிலே எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை, ஏற்ற பாவை செய்கிறார்களா கலா சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ. வள்ளி இங்கே காவல் காத்துக் கொண்டிருக்கிறார். பனிரெண்டு ஆண்டு கால தவம் கந்தப்பெருமான் இங்கே குடிகொண்டிருக்கிறார்.
ம்
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று நான்கு வகையான நிலங்கள் இங்கு உண்டு. அந்த வகையிலே குறிஞ்சி நில தலைவன் குமர கடவுள் குமரனை அடைய வேண்டும் என்ற லட்சியத்தோடு பனிரெண்டு ஆண்டு கால தவம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராது வினை. அப்படிப்பட்ட கந்த கடவுள் நமக்கு சொந்த கடவுள். ஆனாலும் இந்த இடத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக எண்ணுகிற பொழுது நீங்க பாருங்க, குடிக்கிற பால் இருக்குல்ல, பால் தேநீர் போடுறாங்கல்ல, பால் பாலில் தண்ணி கலந்த காலம் போய் பாலில் யூரியா கலக்கிற அளவுக்கு நல்ல மனுஷங்க பெருகிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, ஆ யூரியாவா?
அம்மா பாலில் தண்ணி தானே கலந்தாங்க, இப்போ யூரியா கலக்கிறாங்க.
ஆ ஆமா, ஆ
ஏன்னா அண்ணன் வாங்க
பாடு பாடு பாடு.
அப்படியா பாடுவோம். அப்போ அது எது சொல் அதுதான் சொல்லணும், மறந்தாலும் ஞாபகப்படுத்திடுறேன் சில விஷயங்களை. அப்போ பாலில் தண்ணி கலந்த காலம் போய் யூரியா கலக்கிற அளவுக்கு உத்தமர்கள் பெருகி விட்டார்கள் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளவு நடக்குது.
ம் ஓ
சரி, அது போகட்டும். சரி, பாலோட நிலைமை என்ன தெரியுமா? விடிய காலம் மூணு மணிலேருந்து பால் வியாபாரியை பூரா வீடு வீடாக கொண்டே ஊற்ற வேண்டியிருக்கு.
சரி,
பால் வண்டி வந்துருச்சு, பால் வண்டி வந்துருச்சு, பால் வண்டி வந்துருச்சு. அதுவும் சும்மா இல்லை, ஒரு மணியை வேற கட்டி போட்டுக்கிட்டு ஆ அப்படியே பாலை கொண்டு வீடு வீடாக ஊற்ற வேண்டியிருக்கு.
ஆமாம்,
பாலை வீடு வீடாக ஊற்ற வேண்டியிருக்கு.
சரி,
பாலா போன சாராயத்தை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, எந்த சந்துக்குள்ள வச்சாலும் கண்டுபிடிக்கிறேன். ம் எங்கே போய் சொல்ல இந்த அநியாயத்தை? சிவகங்கை மாவட்டத்தில் கீழடின்னு ஒரு ஊர் இருக்கு பாருங்க.
ஆமாம்,
சிவகங்கை மாவட்டம் மதுரை ஓரத்தில் கீழடி. அந்த கீழடியில் தொல்லியல் துறை சார்பாக தோண்டி எடுக்கிறாங்க.
ம் ம்
தோண்டி எடுக்கிற ஒவ்வொரு பொருளும் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்று இன்னைக்கு அறிவிக்கப்படுது. அப்படிப்பட்ட உயர்ந்த த லட்சியத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் தமிழர்கள். எப்ப ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே தமிழர்கள் நாகரிகத்தோடு கழிவறை கட்டி வாழ்ந்ததாக இன்றைய வரலாறு சொல்லுது. என் அறிவார்ந்த தமிழ் சமூகமே, இன்னொரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை, நூறு வருஷம் இருநூறு வருஷம் கழிச்சு இந்த பூமியை எங்கேயாவது ஒரு இடத்துல தோண்டுனா ஆதாரமா நமக்கு வரலாற்று சான்றா என்ன கிடைக்கும்? சாராய போத்தல் தான் கிடைக்கும்.
பாட்டில் தான் இருக்கும்.
ம் எப்படி இருக்கு நிலைமை? கம்மாக்கில பாட்டிலு, கரையில் பாட்டிலு, வயலுக்குள்ள பாட்டிலு, வரப்புல பாட்டிலு, சாலையில் பாட்டிலு, பாலக்கட்டையில் பாட்டிலு, வீட்டுக்குள்ளே பாட்டிலு, வெளியில் பாட்டிலு, கோயிலை சுற்றி பாட்டிலு, நகராட்சி பேரூராட்சி கழிவறை பூரா பாட்டிலு. பேருந்து நிலையங்களில் போய் பாருங்க, அதுக்குள்ளே போக முடியுதான்னு பாருங்க எவ்வளோ கொடுமைன்னு. அப்படி பாட்டில் கண்ட இடத்துல போட்டு உடச்சி வச்சு இந்த மண்ணு கால் வைக்க நீதி இல்லை. குடிங்க, உங்களை குடிக்க வேண்டாம்னு சொல்கிற தகுதியோ உரிமையோ எனக்கு இல்லை.
ஆ
ஆனால் உங்கள்கிட்ட உங்கள் காலை தொட்டு கேட்டுக்கிறேன், இந்த போத்தலை கண்ட இடத்துல போட்டு உடைக்காதீங்க. நாளைக்கு நீங்கள் மிதிக்கலாம், உங்கள் உறவினர்கள், சொந்த பந்தம், தாய புள்ள, அக்கா தங்கச்சி யாரோ ஒருத்தர் மிதித்தால் விளைவு என்ன நினச்சி பார்த்தோமா? நம்மளை விடுங்க, ஆடு மாடு நடக்க நீதி இருக்கா? நேற்று ஒரு பையன் சின்ன புள்ள ஒரு போத்தலை மேலே தூக்கி போட்டு இன்னொரு போத்தலில் அடிக்கிறான். செதறி விழுகுது. செதற கண்ணாடி துண்டு கண்ணில் விழுந்தா கண்ணு பழுது.
இது நல்லா தெரியும். ஆனாலும் யாருக்கும் அதை பத்தி கவலை இல்லை. இந்த நாட்டில் தான் ஆம்பளையும் குடிக்க ஆரம்பிச்சாச்சு, பொம்பளையும் குடிக்க ஆரம்பிச்சாச்சு. சரி, ஆணும் பெண்ணும் குடிக்கிறதோட நிறுத்தியிருக்கான்னா அதுவும் இல்லை.
ம்
பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவ மாணவிகள் சீருடையோடு குடித்து விட்டு பேருந்து நிலையங்களிலே மயக்கமுற்று விழுகிறார்கள். எல்லாருக்கும் தெரியுது தானே? எல்லாருக்கும் புள்ள ஊட்டி இருக்கு, எதிர்காலம் இருக்கு, குடும்பம் இருக்கு. அதை பத்தி யாருக்காவது கவலை இருக்கா? நினைச்சு பார்த்தோமா? டாஸ்மாக்னு பேரு. டாஸ்மாக்னா என்ன அர்த்தம்? நுகர்பொருள் வாணிப கழகம்னு அர்த்தம். நுகர்பொருள் வாணிப கழகம்னா என்ன விற்கணும்? அரிசி பருப்பு உணவுப் பொருள் விற்கணும். அரசாங்கமே சாராயம் விற்கிது. மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு எழுதி வச்சிருக்கோம். ஆனாலும் அதைத்தான் விற்கிறோம் அரசாங்கம். பக்கத்துல காவல்துறை ஒரு விளம்பரம், போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம், எதிர்காலத்துல நாட்டுல போதை இல்லாம இருக்கணும்னு அவங்க விளம்பரம் வேற.
ம்
இது என்ன கூத்துன்னு எனக்கும் புரியல. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் இந்த நாடு மக்களும் தறிகட்டு போறது கண் முன்னே தெரியுது. அதை பத்தி கவலை இல்லை. ஆனாலும் இந்த நாட்டில் தமிழ் சங்கம் வச்சு வளர்த்தாங்கல்ல மதுரை என்பது, தமிழுக்கு சங்கம் வைத்த மதுரை, அங்க ஒரு கதை நடந்திருக்கு தெரியுமா?
ம் என்ன?
அரசு மதுபான பார் பெண்களுக்கு திறந்திருக்காங்க, ஆண்களுக்கு இல்லை, பெண்கள் மட்டும் குடிக்கலாம்.
ஐயோ.
அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டுக்கு ஒரு பொம்பளையை குடிக்க அனுப்புங்கன்னு அர்த்தம். காய்ச்சி வித்தா கள்ள சாராயம், அரசாங்கம் வித்தா நல்ல சாராயம். என்னத்தை போய் சொல்றது? நாளைய தலைமுறை வாழ்வதற்கு வழி இல்லை. நிறைய பிறப்பு சதவிகிதம் குறைந்து விட்டது. ஒரு நேரம் பத்து புள்ள இருபது புள்ள பிறந்துச்சு. நாட்டில் குடும்ப கட்டுப்பாடு மையம் கொண்டு வைத்திருந்தார்கள். ஆனா இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு இல்லை, தானா கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. குழந்தை பிறப்பதில் சட்ட சிக்கல் வந்து விட்டது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நாளைய தலைமுறை சிந்திக்கணும். ஆனால் எங்க போய்கிட்டு இருக்கு இந்த நாடு மக்களும்? குடியாத்தம், வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை பதினேழு வயது தூக்கு போட்டு இறந்து விட்டாள். தூக்கு போட்டு இறந்த குழந்தை ஒரு கடிதம் எழுதி வைத்திருந்தால், எங்க அப்பாவை குடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க, எங்க அப்பா குடிக்காம இருந்து என் குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தால் என் ஆத்மா சாந்தி அடையும், எங்க அப்பாவை குடிக்க வேண்டாம்னு சொல்லுங்கன்னு எழுதி வச்சுட்டு இறந்தாள் ஐயா. இந்த பாவமெல்லாம் உங்களை சும்மா விடுமா? திட்டம் எதற்கோ வகுக்காம குடிக்கிறதுக்கும் குடிக்கிறத விற்கிறதுக்கும் திட்டம் வகுத்துக்கிட்டு இருந்தா உலகத்துல உள்ள அதிபுத்திசாலி பூரா இங்கே தான் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ஓ
காலையில வெள்ளனையை குடிக்கிறவங்கள குடிகாரன்னு சொல்லப்படாதான்.
ம்
ம், அவருக்கு நெஞ்சு வெடிச்சிருமா, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
சரி.
சரி, குடியாரர்களை குடியாரன்னு சொல்லக்கூடாது, பேர் ஒன்று வச்சுட்டியே மது பிரியர்கள்னு.
ம் ம்
நான் கேட்குறேன், சின்ன பிள்ளையெல்லாம் கெடுக்கிறாங்களே காமாரர்கள், அவங்களெல்லாம் காம பிரியர்கள்னு சொல்லுவீங்களா? என்னையா நடக்குதுங்க? நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு? சொன்னா கேட்கணும்ல. ஆமா, இப்படியெல்லாம் அந்த உலகத்தின் நியதிகளை நடந்தாய் வாழி காவேரி. காவேரியில தண்ணி இல்லை, கடமடை ஊராம் பட்டு போச்சு, விவசாயி நாளுக்கு நாள் சாகுறேன். காவேரியில தண்ணி கேட்டு போராடுனா கேரளா கர்நாடகாக்காரன் நம்ம நாட்டு முதலமைச்சரை தூக்கில தொங்க விடுறேன். அதோட விட்டாலும் பரவாயில்ல, எட்டு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை பாட கட்டி தூக்கிட்டேன். ஒரு வயலும் வாயை திறந்து அதை பத்தி ஒரு கண்டனம் அறிக்கை வாய் சவிடாலு. என்ன அரசியல் இதெல்லாம்? சரி வைங்க ரெண்டு. நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க
நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்.
இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
நடந்த உன் வழியெல்லாம் நலமளித்தாய். நடந்த உன் வழியெல்லாம் நலமளித்தாய். நங்கையர் உனை வணங்கவும் மலர் கொண்டு சோலைகள் இறங்கவும் இன்ப யாழிசை முழங்கவும் சபைகள் செந்தமிழ் தேன் வழங்கவும் அசைந்து வளைந்து நெளிந்து தெரிந்த அலைகள் ஒரு மலர் துணை
நடந்தாய் வாழி காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி. நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி.
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக நல்ல வளர்ந்த தமிழ்
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்வ பெண்ணாக
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக அன்பு பொங்கி வரும் காவிரியே
வாழியவே.
அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே.
நடந்தாய் வாழி காவேரி.
நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் சிறக்க
நடந்தாய்
செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க
நடந்தாய் வாழி காவேரி.
நன்றி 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 நன்றி. நூற்றுக்கு நூறு சதவீதம் சக்கரை நோய் வந்துருச்சு. சக்கரை நோய் மனதளவில் உள்ளத்தை பாதிச்சிருது. மனசு பாதிக்கப்பட்டாலே போச்சு. மனசு உட உடஞ்சிட்டா சில பேர் நல்லா இருக்கிற மாதிரியே இருப்பாங்க, கிறங்கிடுவாங்க.
கண்டிப்பா.
மனசு கவலை வந்துட்டா கிறக்கம் வந்துடுதுல்ல, அதை விட மோசமாக இருக்குங்க இந்த சக்கரை.
ம். ம்.
பொல்லாத வயவிட்டா இருக்கே. நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்துருச்சு. சக்கரை நோய்க்கு மருந்து மாத்திரை கொடுக்க மருத்துவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
சரி.
காலையிலையும் சாயந்தரமும் நடங்கிறார்.
ஆமா.
பச்சை பிள்ளைகளுக்கெல்லாம் வந்துருச்சுங்க. பெரிய கொடுமையா இருக்கு இந்த நாட்டில். சரி, அரசாங்கம் இறக்கப்பட்டு பாமர் பாமர மக்கள் ஏழை எளிய மக்களுக்கு காசு பணம் இருக்காது.
ம். சரி.
இலவசமாக மாத்திரை கொடுப்போமேனு அரசு மருத்துவமனை மூலமாக மாத்திரை கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அந்த மாத்திரையை வாங்க நோட்டோட நிற்கிது என் தாய்மார்கள் பெரியவங்கள்லாம். மாதம் ஒரு தடவை அந்த வரிசையில் நின்று பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் இந்த வேதனை. சொல்லுவாங்கல்ல, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும்.
வந்தா தான் தெரியும்.
அந்த வரிசையில் நின்று அந்த மாத்திரையை வாங்கும்போது அங்கே படுத்துகிற பாடு, சோறு திங்கிறியோ இல்லையோ மறக்காமல் மாத்திரையை போடு, காது கேட்காது கண்ணு தெரியாது, வயதான பெரியவர்களுக்காக பக்குவமாக சொல்லணும்னு மனசு இருக்கான்னு பார்த்தா அங்கே தான் கோபம் பூரா வருது. அவங்க படுத்துகிற பாடு, இங்கே போ அங்கே போ அலக்களிப்பு. ஆனாலும் மாத்திரையை கொடுக்கும்போது சோறு திங்கிறியோ இல்லையோ மாத்திரையை மறக்காமல் திங்க சொல்கிறாங்க.
சாப்பிடணும். ஆமாம்.
நானும் கேட்குறேன், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மாத்திரையை தொடர்ச்சியாக சாப்பிடுவோம், மாத்திரையை தின்னா ரெண்டு வருஷத்தில் சரியாக போயிருமுன்னு சொல்கிறாங்களான்னா இல்லை.
ஆ. இல்லை.
என்ன சொல்கிறாங்க?
ஆ.
சாகுற வரைக்கும் நீங்கள் சொல்கிறாங்க. சாகுற வரைக்கும் திங்கிறதுக்கு ஐயா மருந்து மாத்திரை? சாவு தான் எப்போ வேணாலும் வருமே, அப்புறம் என்னத்துக்கு மருந்து மாத்திரை?
அதான்.